வணக்கம். ஒன்பது நவக்கிரகத்தையும் வைத்துக்கொண்டு சோதிடத்தில் என்னென்ன பலன்கள்லாம் இருக்கிறது என்பதை நாம் அறியலாம். ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்த சனி பயிற்சி மார்ச் மாதம் ஏற்பட இருக்கிறது. ஒவ்வொரு ராசியை விட்டு அடுத்த ராசி மாறுவதற்கு இரண்டரை ஆண்டுகள் ஆகிறது. எனவே அதிகப்படியான நாட்கள் ஒரு ராசியிலே பிரவேசம் செய்வது சனி பகவான். சனியையும் சூரியனையும் தான் ஒன்பது கிரகங்களில் நாம் பகவான் என்று அழைக்கின்றோம். இப்போது நான் பன்னெண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பிறப்பதற்கு முன்னதாக இந்த நடக்கக்கூடிய ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதம் மூன்று மாதங்களுக்கும் சேர்த்து என்னென்ன பலன்களை ஒவ்வொரு ராசிகளுக்கும் செய்வார் என்பதை பற்றி பொதுவான கருத்தை சொல்ல விளைகிறேன். அதுக்கு அடுத்த ராசி கன்னி. கன்னி ராசிக்கு அதிபதி புதன். ராசி அதிபதி புதனாக இருப்பதால் அவர் தன்னுடைய தன்னுடைய ராசிக்கு ரெண்டுல இருக்கார், வாக்கு ஸ்தானத்துல இருக்கார். ராசியாதிபதி ரெண்டுல குடும்ப ஸ்தானத்துல இருக்கார். குடும்பம், வாக்கு, நோக்கு, வலது நேத்திரம், அன்னம், பாத்திர பாண்டம் என்று சொல்லுவோம். ஆக ராசிக்கு ரெண்டுல அந்த புதன் இருப்பதாலும் சுக்கிரன் இருப்பதாலும் ஆகவே நல்ல பலன்களை கன்னி ராசிக்கு செய்வது உண்டு. அதோடு மட்டுமல்ல, கன்னி ராசிக்கு குரு பகவான் பதினொன்னுல லாபஸ்தானத்துல இருப்பதால் அவர்களுக்கு எல்லா வகையிலும் எல்லா விதமான லாபமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாவோ அல்லது ரியல் எஸ்டேட் நடத்துபவர்கள் அல்லது ஏதாவது உத்தியோகத்தில் இருப்பவர்கள், ஆசிரியராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல பலன்களை செய்ய வேண்டிய நேரம் இது. கன்னி ராசிக்கு நல்லபடியாகவே எல்லா காரியங்களும் சுபகாரியங்கள்லாம் நடைபெறும். இன்னும் ஒரு அறுபது நாட்களுக்கும் இதே பலனைத்தான் நான் சொல்ல விளைகிறேன்.